Herbalife Nutrition product follow பண்ணிட்டே இருந்தா சைடு எஃபெக்ட் ஆகுமா? ஃபர்ஸ்ட் சைடு எஃபெக்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம பிறந்து வளர்ந்த போது எப்படி ஆரோக்கியமா இருந்தோமோ அதே போல இப்பவும் இருக்கோம்னா ஆரோக்கியமா இருக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை. ஆனா நீங்க சாப்பிட்ட சாப்பாடு, tiffin, idli, puri, pongal, fast food, நம்ம உடம்புக்கு எதெல்லாம் தேவையோ அதை குறைவாகவும் எதெல்லாம் தேவையே இல்லையோ அதை அதிகமாகவும் எடுத்துக்கும் போது தலைவலி, மயக்கம், வாந்தி, முட்டி வலி, ஸ்கின்னில் அலர்ஜி, எக்ஸஸ் வெயிட்ல இருக்கிறது, சுகரு, கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது, இது இல்லாம நிறைய இருக்கு இல்லையா? இது எல்லாமே சைடு எஃபெக்ட். ஆனா ஹெர்பல் லைஃப் ப்ராடக்ட் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன சைடு எஃபெக்ட் ஆகும் அப்படின்னா, நீங்க வயசான தோற்றம் இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் சுறுசுறுப்பாகவும் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ எல்லாமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறதுக்கும் உங்க ஃபேட் வந்து லாஸ் ஆகுறதுக்கும் சரியான எடையை வருட கணக்குல பராமரிக்கிறதுக்கும் ஓவரால் குட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷனை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.